அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வயலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ.
ஹாய், இன்னைக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். மேரேஜுக்கு முன்னாடியெல்லாம் நேரத்துக்கு சாப்பிட்டு நல்லா தூங்கி அப்படிலாம் இருக்கும்போது ஃபேஸ்ல எந்த ப்ராப்ளமே இல்லை. சொல்லப்போனால் ஹெல்த் கான்ஷியஸுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது, தூங்குறது கிடையாது. இன்னும் சொல்லணும்னா வெளியில ஓடணும், உடியாறணும், எல்லா வேலையுமே வீட்டில் வந்து பார்க்கணுங்கிறனால இந்த ஃபேஸ்க்கான கேரே வந்து எடுக்காம விட்டுட்டேன். நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், நான் வந்து சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, நான் வந்து அந்த அளவுக்கு எதுவுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்து சரி ஓகே, நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம், ஏதாவது நமக்காக நம்ம வந்து மீ டைம் மாதிரி பண்ணி நமக்கான விஷயங்களை நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண போதான் பார்க்கும்போது எந்த ஆப்ல வந்து இது மாதிரி பண்ணலாம். ஏன்னா வெளியில போய் டாக்டர்லாம் பார்க்குற அளவுக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு டைம் கிடையாது. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளே பண்ணிக்கலாங்கும் போது ஆப்ல வந்து CureSkin அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்கு. அதுல வந்து நம்மளோட ஃபேஸ்க்கு என்ன க்ரீம் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸே வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது நம்மளோட ஃபேஸ்க்கு கிளென்சர், அது மட்டும் இல்லாம வெளியில போறோம் அப்படின்னா கண்டிப்பா இனிமே வரப்போறதெல்லாம் வேற வெயில் காலம், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சன்ஸ்கிரீன்லாம் அப்ளை பண்ணணும்ல. ஸோ அதுக்கப்புறம் இல்லாம என்னென்ன டேமேஜ் நம்ம ஸ்கின்ல ஆயிருக்கு அது எல்லாமே பார்த்து டோட்டலா அவங்க எல்லாமே ரெடி பண்ணி நமக்கு ஒரு கிட்டு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணையில ரெகுலர் பேசிஸ்ல நம்ம அவங்க கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணி வந்து என்னென்ன நமக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். அது வந்து நம்ம சேட் மூலியமாவும் பண்ணிக்கலாம், இல்ல கால் கூட பேசிக்கலாம். ஸோ ஒரு டாக்டர் வந்து நமக்கு எல்லாமே சஜஸ்ட் பண்ணுவாங்க. இதோட டீட்டெயில் வந்து என்னங்கிறத நான் உங்களுக்கு இதுல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு இப்போ தூங்குறதுல பிரச்சனை இருக்கும், டைம் வந்து கரெக்டா இருக்காது அப்படிங்கறதுனால டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சில பேருக்கு பிம்பிள்ஸ் அதிகமா வந்து அது வந்து அப்படியே மார்க்ஸா வந்து மாறி இருக்கும். அப்புறம் வந்து அந்த ஓப்பன் போர்ஸ் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி என்னென்ன நம்ம ஃபேஸ்ல இருக்குன்னு நம்ம அந்த ஆப் ஓப்பன் பண்ணும் போதே கேமரால வந்து நம்ம ஃபேஸை வந்து எல்லா சைடும் வந்து போட்டோ கேட்பாங்க. ஃப்ரண்ட் போஸ், அதுக்கப்புறம் வந்து சைட் போஸ், இந்த மாதிரி கேட்குறப்போ நம்ம ஃபேஸ்ல என்னென்ன மார்க்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத அவங்களே வந்து எடுத்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து அந்த க்ரீம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. CureSkin அப்படிங்கிற ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த டீடைல்ஸ் எல்லாமே கேட்பாங்களா, அது எல்லாமே கொடுத்து நீங்க ப்ராடக்ட் வாங்கும் போது MAHA100 அப்படிங்கிற Coupon code கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 rupees discount கிடைக்கும்.
ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்மளோட ஃபோட்டோ சென்ட் பண்ணும்போது இன்னுமே இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. டயட் டிப்ஸ் எல்லாம் கூட அதிகமாக ஷேர் பண்ணுவாங்க. இது எல்லாமே சேட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கிறதுக்கு எந்த ஒரு பைசாவுமே பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ப்ராடக்ட் மட்டும் நம்ம பை பண்ணிக்கிட்டா போதும். கண்டிப்பாக இந்த டீட்டெயில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேக்கிங் எல்லாமே பலமாக இருக்குது, எங்கேயோ போக போகிறோம் தானே நினைக்கிறீங்க. ஆமாம், ஆனால் பெரிய லெவல்லாம் கிடையாது. ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நடந்துருச்சு.
என்றைக்குமே பிளான் பண்ணும்போது அந்த விஷயம் நடக்காது, அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும்ல, அந்த மாதிரி தான். மார்னிங்கே வெள்ளனமாக கிளம்பிடணும்னு நினச்சோம். ஆனால் காலையிலேருந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணி மதியம் 2:30 மணிக்கு மேலே கரெக்டாக ஒரு 2:40 போல் தான் வீட்லேருந்தே கிளம்புனேன். ரொம்ப நாளாகவே பீச்சுக்கு போகும்போது ஏதாவது சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வரணும் அப்படிங்கிறது ஆசை. ஆனால் அது பௌர்ணமியில் நைட்டு போகணும் அப்படிங்கிறதான் நினச்சிட்டு இருந்தது. பட் ஒரு நாள் கூட அது அமையவே இல்லை. இன்றைக்கி வந்து நைட்டில் அமையலைனாலும் ஒரு மதியத்துக்கு மேலே வந்து போகலாங்கிற மாதிரி பிளான் பண்ணோம். ஸோ அதனால மதியம் சமைச்சு எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. சென்னையை பொறுத்த வரைக்கும் டைம் பாஸ் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா ரெண்டே பிளேஸ் தான். ஒன்று வந்து பீச்சாக இருக்கணும், இன்னொன்று இல்லைன்னா மால், அங்கே வந்து தேட்டர், இந்த மாதிரி இடத்துக்கு மட்டும்தான் போக முடியும். இது ரெண்டை விட்டால் வேறு சாய்ஸே கிடையாது. சென்னையில் பீச் அப்படின்னாலே மெரினா பீச் தான் வந்து ஃபேமஸ் ஆனது. அந்த இடத்துக்கு இன்றைக்கி போகலை, ஏன்னா ரொம்பவே கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஈசிஆர் சைடு போனோம் அப்படின்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும். எங்களோட சாய்ஸில் பாலவாக்கம் பீச், அதுக்கப்புறம் திருவான்மியூர், லாஸ்ட்டாக கோவளம் பீச் எல்லாமே இருந்தது. போகிற வரைக்கும் போவோம். எங்கேயாவது பசிச்சிச்சு அப்படின்னா நிழல் பார்த்து ஸ்டாப் பண்ணி சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தோம். நம்ம வீடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பல்லாவரம். அப்படியே வண்டி எடுத்தோம் அப்படின்னா குரோம்பேட்டை, தாம்பரம் தாண்டி வண்டலூர் போய் கேளம்பாக்கம் போய் நம்ம பீச் போயிடலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. இன்னொன்று என்னென்னா சண்டே அன்னைக்கு தான் இந்த வீடியோ எடுத்திருந்தோம். சரி கொஞ்சம் டிராஃபிக்கும் கம்மியாக இருக்கும், இப்படியே மெயினில் போய் ஓடிடலாம்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பிளேஸ் வந்து முட்டுக்காடு போட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த இடம் தான். இங்கே வந்து கப்புள்ஸாக உள்ள போட்டிங் போகலாம், அப்படி இல்லைன்னா ஃபேமிலியோடு சேர்ந்து போகலாம். இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸில் வந்து வச்சுருப்பாங்க உள்ளே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு. நான் வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்திருந்தேன். I think ஒரு ஆளுக்கு வந்து 300க்கு மேலே சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு 10 நிமிஷம் தான் உள்ள. அதுக்கு மேலே அங்கே வந்து போட்டிங் பண்ண முடியாது, அதிகமாக சார்ஜ் இருக்கும் அப்படிங்கிறனால ரொம்பலாம் அங்கே போகிறது கிடையாது. நான் காமிச்சது பார்த்தீங்கன்னா முட்டுக்காடு அந்த போட் ஹவுஸோட பேக் சைடு. டிராஃபிக் இல்லாமையே நாங்கள் இவ்வளோ தூரம் வர்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 2:30 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி கோவளம் சைடு போயிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் தான் வந்தோம். ஒரு 3:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே போனோம் அப்படின்னா மதியம் தாண்டிரும், ஈவினிங் சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். எல்லாருக்குமே பசி வேறு. காலையிலேயே ரொம்ப சிம்பிளாக தான் சாப்பிட்ருந்தோம், மதியம் நல்லா சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக. சரி கோவளம் சைடு திரும்பின உடனே கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கார் வந்து ரோடு சைடு நின்னுது. என்னடான்னு பார்த்தா எல்லாருமே இதுக்காக தான் வந்திருப்பாங்க போல இருக்குது. நிறையா ஃபேமிலிஸ் வந்து வர வர நிறைய பேர் இங்கேருந்து கிளம்பி போகிற மாதிரி போயிட்டே இருந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த ஏரியாவே கூட்டமாக இருந்தது. அதுவும் சமைச்சு கொண்டுட்டு வந்து சாப்பிட்றதுக்காகவே. எந்த இடத்துல உட்காரலான்னு இடம் சூஸ் பண்ணுறதுக்கே 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம தான் வீட்லேருந்து வரும்போதே பக்கா பிளானிங்கோட வந்துட்டோம்ல, அதனால 2 பெட்ஷீட் எடுத்துட்டு வந்திருந்தோம், அங்கே போயிட்டு விரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்குள்ளே இருந்துடலாம் போல. இந்த மதியான டயத்துலலாம் யாரும் வெளியில வருவான்னு வீட்டில் இருக்கும்போது நிறையா தடவை நினச்சிருக்கேன். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம மட்டும் தான் இப்படி நினச்சிட்டு வீட்டிலே இருந்திருக்கிறோம் போல இருக்கு. ஏன்னா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு அடுத்து அடுத்து போயிட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் பீச்சுக்குள்ளே போயிட்டு இந்த மதியத்துலேயும் வந்து அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் என்ஜாய்மெண்ட்டுங்கிறது நம்ம என்ன முடிவு பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது. வீட்டில் உட்கார வச்சு சாப்பிட வச்சாலே இவங்க அட்டூழியம் தாங்க முடியாது. இதில் வெளியில வேற வந்திருக்கோமா, 2 பேரையும் மண்ணு உள்ளே வராமல் உட்கார வைக்கிறதுக்கே இன்னும் பாதி நேரம் போயிடுச்சு. கொண்டுட்டு வந்த பார்சல் எல்லாமே அன்பேக் பண்ணி அதுக்கப்புறம் வீடியோலாம் எடுத்து சாப்பிட கொடுக்கறதுக்குள்ள 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வெளியில போகணும், வெளியில போயிட்டு பேக் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு சாப்பிடணும், இந்த ஆசை மட்டும்தான் இருந்ததே தவிர்த்து வெளியிலலாம் போகணும்னா என்னென்ன வேணும் அப்படிங்கிற ஐடியாலாம் சுத்தமாக இல்லாமல் போச்சு.
என்னெல்லாம் சமைக்கணும்னு பிளான் பண்ணமே தவிர்த்து இதெல்லாம் எதில் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற பிளானை பண்ணாமல் விட்டாச்சு. சமைச்சு முடிச்சுட்டு எடுத்து வைக்கலான்னு தேடுனா பாத்திரமே கிடையாது. நம்மளும் எங்கேயும் வெளியில் போனது கிடையாது, நம்ம வீட்டுக்கும் யாரும் வந்தது கிடையாது. இந்த மாதிரி வந்திருந்தா தானே இதெல்லாம் வாங்கி வைப்போம். ஸோ எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. கடைசியில் வீட்டில் இருந்த சின்ன குக்கரை ரெடி பண்ணி அதில் வந்து ரெடி பண்ண குழம்பை ஊற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் சின்னதாக வந்து ஹாட் பாக்ஸ் இருந்தது, அதில் வந்து பெப்பர் சிக்கன் செஞ்சுருந்தேன், அதை அதில் வச்சு கொண்டுட்டு வந்தாச்சு. லாஸ்ட்டாக எப்போதுமே மாவு அரைச்சி ஊற்றுறதுக்காக வந்து ஒரு சில்வரில் ஒரு சம்பட்டம் மாதிரி ஒன்று வச்சுருப்பேன். ஸோ அதுதான் வந்து சாதம் வைக்கிறதுக்கு கை கொடுத்துச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு கோல்மால்லாம் பண்ணி ஒரு வழியாக சாப்பாடு எல்லாமே பேக் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு சில பேர் நினைக்கலாம், இருந்தாலும் ஓவர் குக்கர் எல்லாமா தூக்கிட்டு வெளியில் வருவீங்கன்னு. இருந்தாலும் வேறு ஆப்ஷன் கிடையாது, அதனால தான் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ வந்து தெரிஞ்சு போச்சுல இந்த மாதிரி எல்லாம் வேணும் அப்படின்னு, இனிமேல் ஒன்று ஒன்றா வாங்கிக்க வேண்டியது தான். சமைச்சு முடிக்கவே 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம சாப்பிடும் போது 4 மணி. ஸோ கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் தான் அப்படிங்கிறனால சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் சூடாக தான் இருந்தது. பீச் பக்கத்தில் உட்காந்து அந்த காற்றுல நல்லா சூடாக இந்த மாதிரி மட்டன் குழம்பு, பெப்பர் சிக்கன் இதெல்லாம் சாப்பிடும் போது சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தயிருமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். என்ன தான் பார்த்து பார்த்து குழம்பு வச்சாலும் கொஞ்சம் பத்தாத மாதிரி தான் உப்பு இருக்கும். சரி இதுக்கும் சேர்த்து உப்பு எடுத்துகிட்டு வந்துடலான்னு தயிருக்கும் குழம்புக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி அடுத்ததாக இயற்கையோட அழகை ரசிச்சுக்கிட்டே சாப்பிட வேண்டியது தான். மதியம் லஞ்ச் வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு. இந்த மாதிரி அடிக்கடி வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக இதெல்லாம் எப்போவாவது ஒரு தடவை தான் நடக்கும். சாப்பிட்றதுக்கே ரொம்ப லேட் ஆனனால ஃபர்ஸ்ட் பசங்க 2 பேருக்கும் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட்டுருந்தோம். நாங்கள் சாப்பிட்ற கேப்பில் அவங்க 2 பேரும் போயிட்டு நான் மண்ணில் வீடு கட்டுறேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி என்னமோ வந்ததே வந்து விளையாடுறதுக்கு தானே, என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தனியாக விட்டாச்சு. 4:30 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாமே திருப்பி எடுத்து உள்ளே வச்சாச்சு. ஒரு ஹாஃப் அன் அவர் கிட்ட இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 மணிக்கு மேலே நடக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா பீச்சுக்குள்ளே வந்து போகலாம். எனக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய ரோடை பார்த்தாலே தெரியும் ஏகப்பட்ட காரு பைக்குன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தது. நான் வரும்போது ஒரு வேன் எடுத்துட்டு வந்து ஒரு ஊர்லேருந்து நிறைய பேர் கிளம்பி வந்திருப்பாங்க போல இருக்கு. அவங்கள எல்லாருமே ஒரே ஃபேமிலின்னு சொல்ல முடியாது, ஒரு ஊர்லேருந்து நிறைய பேர் எங்கேயாவது கிளம்பி வந்திருப்பாங்க போல இருக்கு. அப்படியே இங்கே வந்து எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு போயிருந்தாங்க. இது போக நிறைய பேச்சுலர்ஸ் வந்து தனியாக வந்திருந்தாங்க, கப்புள்ஸ் இருந்தாங்க, ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. நிறையா கூட்டமாக தான் இருந்தது. சண்டே வேற அன்னைக்கு. இந்த பீச் மண்ணில் சும்மா நடந்து போனாலே நடக்க முடியாது இந்த ஹீல்ஸை போட்டுட்டு. இதில் சாப்பிட்டுட்டு நடந்து போகவே முடியலை. சொல்ல போனால் உருண்டுட்டு தான் போயிட்டு இருந்தேன். இதில் வேற நம்ம தான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோமே, 1 கிலோ ஏற்றுனா என்னன்னு பிடிச்சதெல்லாம் சாப்பிட போக 2 கிலோக்கு மேலே ஏறி போச்சு. இனி குறைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும் போல இருக்கு. உங்களுக்காக இல்லைனாலும் எனக்காகவாச்சும் நான் வெயிட்டை குறைச்சி தான் ஆகணும். அதனால கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மந்தில் வெயிட் லாஸ் வீடியோ வந்துடும். ஈவினிங் டைத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த நைட்டு டைம் ஆகும் போதெல்லாம் அலை வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஆமையை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். அதுவும் இறந்து போயிடுச்சு போல இருக்கு, பாவம். மெயினான ஏரியா கூட கிடையாது, யாரும் பெருசாக வரமாட்டாங்க அப்படிங்கறனால இந்த ஆமை இறந்தது யாருக்கும் தெரியல போல இருக்கு. இங்கே மட்டும்தான் அப்படி நடந்திருக்குன்னு நினைச்சா இந்த வீடியோ எடுத்துட்டு போன மறுநாள் பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ல ஒரு வீடியோ போட்டாங்க. யாரும் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா அது நாங்கள் போன இடம் கிடையாது, மெரினா பீச்லேருந்து அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. லாஸ்ட் டிசம்பர் மந்த்லேருந்து இப்போ வரைக்கும் நிறைய ஆமை வந்து இறந்து போய் கரை ஒதுங்கிருச்சு அப்படின்னு. இதுக்கு காரணம் வலை போடும் போது அதில் சிக்கி வந்து இறந்துருமா. குறிப்பிட்டு ஏதோ ஒரு வலை நேம் சொன்னாங்க, அதுக்கு பேர் கரெக்டாக தெரியல. அதில் மாட்டுச்சு அப்படின்னா அது மேலே வர முடியாது, உள்ளே வந்து மூச்சு திணறி செத்துரும், ஒரு 45 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை மேலே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
45 செகண்ட்ஸா இல்லை 45 மினிட்ஸான்னு கரெக்டாக தெரியலை, பட் ஏதோ வந்து சொல்லியிருந்தாங்க. அது மேலே வரல அப்படிங்கிறனால மூச்சு விட முடியாமல் இறந்து போயிருக்கோம். அப்படி இல்லைன்னா வலையில் சிக்கி எங்கேயாச்சும் வந்து அறுபட்டு அந்த இடம் வந்து ரத்தம் வந்து இறந்து போயிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்லேருந்து வரும்போதே பசங்களுக்கு மட்டும் 2 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஒரு வேளை தண்ணியில் விளையாண்டாங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸு நனைஞ்சிரும், அதுக்கப்புறம் வந்து குளிர் காற்று வரும், வேண்டாம் சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் காற்று அதிகமாக இருந்தது, அலையும் அதிகமாக இருந்தது, வேண்டாம் தான் பிளான் பண்ணோம். பட் பசங்க 2 பேரும் கேட்கல. சரி ரொம்பலாம் நனைய வேண்டாம், கால் மட்டும் நனைச்சிக்கங்கன்னு சொல்லி ஃபேண்டை மட்டும் மாற்றி விட்டுட்டு 2 பேருக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. டைம் ஆக ஆக குளிர் அதிகமாயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து சரி படத்துக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு அதுவுமே திடீர்னு பிளான் பண்ணது தான். இப்போ வர்ற மூவியெல்லாம் பார்க்குறதுக்காக போகிறோமோ இல்லையோ, டைம் பாஸ் பண்ணுறதுக்காக தான் போகிற மாதிரி இருக்குது. சரி மணிமே வந்து 7 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. படம் பார்த்தா 7:30 மணிக்கிட்ட தான் போட்டிருந்தாங்க. சரி ஒரு சின்னதாக ஒரு காஃபியை குடிச்சிட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்டாப்பிங் போட்டாச்சு. கரெக்டாக அந்த வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு கமெண்ட் ஒன்று வந்தது. அக்கா நான் பர்சனலாக ஒன்று கேட்குறேன், பதில் சொல்லுங்கள் ப்ளீஸ். எப்படி இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்க நீங்களும் அண்ணாவும், உங்களுக்குள்ளே சண்டை வராதா? Because outing நீங்கள் வெளியில் எங்கே போனாலுமே அண்ணா உங்க கூட வர்றாங்க, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கொஸ்டின் அவங்க என்கிட்ட மெயினாக கேட்டதுக்கு ஒரே ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்டும் போலீஸ் தான். எனக்குமே 2 இயர்ஸில் ஒரு பாப்பா இருக்குது. எங்கேயாச்சும் வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னால் அங்கெல்லாம் வரவே மாட்டாங்க. எங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வருது, நீங்கள் எப்படி சண்டை போடாமல் இருக்கீங்க, ஏதாவது ஐடியா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா என்னோட லைஃப்பில் நடக்கிற பாதிக்கு பாதி கூட கிடையாது, கால்வாசியை மட்டும்தான் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் கிடையாது, எல்லா யூடியூபர்ஸுமே அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த நிமிஷத்தில் என்ன மனநிலைமையில வேணாலும் இருக்கலாம். சந்தோஷமா இருந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒருவேளை சோகமா டிப்ரெஷன்ல இருந்தீங்க அப்படின்னா அந்த டயத்தில் நானுமே வந்து என்னோட சோக கதையை சொல்லிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சில விஷயங்களை பர்சனலாக மறைச்சிக்கிட்டு நமக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்மளால முடிஞ்ச நல்ல விஷயங்களை மட்டும் காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ போடுறது. இதுலேயே நீங்கள் கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து சண்டை போடாமையும் கிடையாது, எங்களை மாதிரி சண்டை போடவும் யாரும் கிடையாது. அந்த சண்டை எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக போனாலும் சரி, சின்ன சண்டையாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் 1 டேக்குள்ளே வந்து முடிஞ்சிரும். எங்களுக்குள்ள என்ன ஒற்றுமை இருக்கோ இல்லையோ, ஒரு விஷயத்துல ஒற்றுமை இருக்கும், அதுதான் வெளியில சுத்துறது. அவங்க லீவ் போட்டாலும் சரி, எப்போ டைம் கிடைச்சாலும் சரி, கண்டிப்பா வெளியில கூட்டிட்டு வந்துருவாங்க. எங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பையும் நாங்க கூட்டிட்டு வந்துருவோம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள சண்டையே வராது அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இதை சயின்டிஸ்டால கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயம். எங்களுக்குள்ள சண்டை வருது அப்படின்னா 2 விஷயம் தான், எல்லாரும் சொன்ன மாதிரி தான். ஒண்ணு நான் விட்டு கொடுத்துருவேன், இல்ல அவங்க விட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஒரு ஆளாவே எல்லா விஷயத்திலையும் இறங்கி போயிட்டே இருக்கணும், விட்டு கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கும் போது தான் பிரச்சனை பெருசாகும். ரெண்டு சைடுமே ஈக்குவலா இருக்குங்கிற பட்சத்துல எந்த பிரச்சனையுமே வராது, ஈக்குவலா முடிஞ்சிரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட மைண்ட்ல இருக்கக்கூடிய தாட்ஸ் தான். யாருமே என்கிட்ட வந்து இப்படி எல்லாம் பண்ணணும், இப்படி பண்ணாதான் வாழ்க்கையை நடத்தலாம் அப்படிலாம் யாரும் ஷேர் பண்ணல. ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து கத்துக்கிட்ட விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நானுமே அதுலேருந்து நிறைய விஷயங்கள் கண்டிப்பா கத்துக்குவேன். மாயாஜால 7:30க்கு மதகஜ ராஜா மூவி இருந்தது. 2012லயோ 13லயோ எடுத்த மூவி போல இருக்கு. இப்பதான் ரிலீஸ் ஆகுது. படத்துல காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்காக மட்டும் தான் போயிருந்தோம். வேற எதுவும் பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணல. 7:30க்கு படம் ஸ்டார்ட் ஆகி முடியறதுக்கு 10 o'clock கிட்ட ஆயிடுச்சு. வீடு வந்து சேர்றதுக்கு 11:30 மணிக்கு மேல ஆயிடுச்சு. காலையிலேருந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி வீட்டுக்கு போகும்போது தான் தோணுது, நாளைக்கு காலையில ஸ்கூல் ஆச்சே, மறுபடியும் சீக்கிரம் எந்திரிக்கணுமேன்னு சொல்லிட்டு.
என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும் போதெல்லாம் எதுவுமே தோணாது. நாளைக்கு காலையில் ரொட்டீனை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணுமே நினைக்கும் போது வரும் பாருங்க ஒரு பயம். இதே மாதிரி இன்னொரு நாள் வரும்னு நினச்சி ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.